எஸ்டிபிஐ எஸ்டிபிஐ தேனி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருமை சகோதரர் அப்பாஸ் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஏக இறைவனின் திருப்பெயரால் கம்பம் அதாயா அரபிக் கல்லூரி மற்றும் கம்பம் போக்குவரத்து காவல்துறை இணைந்து நடத்தும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் போதையில்லா கம்பம் இந்த நிகழ்ச்சியை வர வாழ்த்துரையை ஆற்றியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கம்பத்தில் உள்ள பெரியவர்கள், சமுதாய தலைவர்கள் அனைவரும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி கம்பத்தில் மட்டும் முடியாமல் அனைத்து ஊர்களையும் பரவ வேண்டும் என்று என்னுடைய எஸ்டி கட்சியின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த விபத்துகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதே தவிர குறைந்த பாடு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அடிப்படையில் மட்டும் பார்த்தோம்னா, புள்ளி ஒரு அடிப்படையில் பார்த்தோம்னா இந்திய லெவலில் அஞ்சு லட்சம் விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் பேருக்கு மேலே மரணிக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுது. அடுத்ததாக தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா கடந்த ஆறு மாதங்களில் மட்டும் இருபத்தி மூணாயிரம் விபத்துகள் ஏற்பட்டிருக்கு. அதில் பார்த்தோம்னா ஒரு ஏழாயிரம் பேர் வரைக்கும் மரணிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த விபத்துகள் அதிக நாளுக்கு நாளும் சரி, நொடிக்கு நொடியும் சரி, காலத்துக்கு ஏற்ப இது வந்து அதிகரிக்கிறதே தவிர குறைந்த பாடு இல்லை. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா அடிப்படை காரணமாக பார்க்கும்போது போதைகள், போதை பழக்கங்கள் அதிகமாக இருக்குது. இந்த போதை பழக்கங்களை பார்த்தோம்னா ஒரு ஃபெஸ்டிவல் டைம், ஒரு நியூ இயர் டைமாக இருக்கட்டும், தீபாவளி டைமாக இருக்கட்டும், இந்த நேரங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த இளைஞர்கள் அதை வந்து அறிந்து கொண்டு வாகனங்களை மிக வேகமாக சினிமா மோகத்தில் போய் அதிகப்படியான விபத்துகளை ஏற்படுத்தக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். நம்ம கம்பம் மாவரணி ஜமாத்தில் கூட ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் டைம்லையும் மாவரணி ஜமாத்து சார்பாக சொல்லப்படும், இளைஞர்களே கொஞ்சம் கவனமாக இருங்க, இரவு நேரங்களில் நீங்கள் வாகனங்கள் போகும்போது கூட அதிவேகமாக போய் நீங்கள் இந்த மாதிரி விபத்துகளை ஏற்படுத்தி உங்கள் குடும்பத்துக்கு ஒரு அயராத துயரத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்றத வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடியும் கம்பம் மாவரணி ஜமாத்தாக இருக்கட்டும், சமுதாய தலைவர்களாக இருக்கட்டும் எச்சரிக்கை தான் செய்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த சினிமாவின் மோகத்தில் இன்றைய இளைஞர்கள் பார்த்தோம்னா இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது. அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த காவல்துறைக்கு ஒரு சிறு வேண்டுகோள் என்னன்னா, இந்த இளைஞர்கள் பார்த்தோம்னா இந்த சைலன்சரை மாற்றி வச்சுக்கிட்டு இரவு நேரங்களில் கூட்டம் கூட்டமாக அதிகமாக போகிறாங்க. இதனால் நோய்வாய்ப்படுத்தக்கூடிய முதியவர்களுக்கு மிக சிரமமாக இருக்குது. இந்த விபத்துகளில் இந்த இருக்கக்கூடிய இந்த ஒயின் ஷாப்பிலோட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலே எட்டு மணிக்கு மேலே மது அருந்தி கொண்டு இந்த இளைஞர்கள் அதிவேகமாக போகிறது அவர்களை மட்டும் பாதிப்பதும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு தலைவர் மட்டுமே இருப்பார். அவர் ஒரு நாளைக்கு போய் ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சுதான் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர் மேலே வாகனங்களை மோதி அந்த குடும்பத்தையே ஒரு இழப்புக்கு ஆகக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது. இந்த போதை ஒழிப்புகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சாவுடைய இது வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் நம்ம காவல்துறையும் தமிழக காவல்துறையும் மிக சிறப்பாக செயல்பட்டு அங்கங்கே கஞ்சா விற்பவர்களையும் இந்த கடைகளில் வந்து புகையிலை விற்பவரையும் சிறப்பாக கைது செய்றீங்க. ஆனால் என்னன்னா அதை உருவாக்கக்கூடியவர்களையும் கைது செய்யணுன்றத ஒரு சிறு வேண்டுகோளாக வைக்கணும். இந்த கஞ்சாவின் மூலமாக பார்த்தோம்னா பெத்த மகன் வந்து தாயை கொல்லக்கூடியதையும் கணவன் மனைவியை கொல்லக்கூடியதும் இந்த மாதிரி அவல நிலைகள் வந்து தமிழகத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் தமிழகம் வந்து இதற்கு இதற்கு விதிவிலக்காக இருந்த ஒரு மாநிலம் தான் தமிழகம். ஆனால் இன்னைக்கு இது மாறி இருக்கு. தலைவர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் ஏற்றியதில் இருந்து வந்ததுல இருந்து பார்த்தோம்னா ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மதுபான கடைகளை வந்து மூடியிருக்காங்க. எஸ்டிபி கட்சிக்காரர் சார்பாக நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கக்கூடியது, அனைத்து மதுக்கடைகளையும் மூடி நம்மளுடைய மகாத்மா காந்தியடிகள் கண்ட கனவான மது இல்லா தமிழகத்தையும் மது இல்லாத இந்தியாவையும் உருவாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அதுக்கக்கூடிய அனைவர்களையும் வரவேற்கின்ற ஆசை தான். ஆனால் நேரம் இல்லாத காரணத்தினால அனைவரையும் வரவேற்றனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாம்.